அகரம் எழுத்துக்களுக்கு முதல் என்பது போல ஆதிபகவன் உலகிற்கு அடிப்படையாகும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
தத்தித்தாம் தஜம் தாம் தாம் தித்தாம் தஜம் தீம் தீம் தாம் தஜம் தோம் தோம் தஜம் ஜம் ஜம் தாம். தத்தித்தாம் தஜம் தாம் தாம் தித்தாம் தஜம் தீம் தீம் தாம் தஜம் தோம் தோம் தஜம் ஜம் ஜம் தாம். தத்தித்தாம் தஜம் தாம் தாம் தித்தாம் தஜம் தீம் தீம் தாம் தஜம் தோம் தோம் தஜம் ஜம் ஜம் தாம். தத்தித்தாம் தஜம் தாம் தாம் தித்தாம் தஜம் தீம் தீம் தாம் தஜம் தோம் தோம் தஜம் ஜம் ஜம் தாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
தஜம் தக திதாம் ததின் கிண்ண
தக தஜம் தத நதி ததின் கிண்ண அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இருள் சேரிருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேரிருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. சா சனி பக பகரி சனி சரி கரி சனி சா ரிக பகரி சனி சரி க பனி ரி கரி ச ரி சனி சனி ப கரி சனி ப ரி சனி பக சனி பகரி கரி சரி சனி சனி பகரி சனி ப ரி சனி பக சனி பகரி கரி சரி சனி சனி ப கரி சனி ப ரி சனி பக சரி க பனி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசையே வினா ஆனடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். மலர்மிசையே வினா ஆனடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். கோளில் பொறியின் குணமிலவே, கோளில் பொறியின் குணமிலவே, என் குணத்தால் தானை வணங்காதலை. கோளில் பொறியின் குணமிலவே, என் குணத்தால் தானை வணங்காதலை.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம்.
மிக்க நன்றி. ஸ்ரீமதி நிரோதினி பரராஜசிங்கம் ஆசிரியர் அவர்களுடைய மாணவிகள் மிக அற்புதமாக அந்த வரவேற்பு நடனத்தை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு மீண்டும் உங்களுடைய கரவொலிகளை கொடுத்து நாங்கள் பாராட்டிக் கொள்ளலாம். அவர்களுக்கான ஒரு சிறிய கௌரவிப்பினையும் இந்த அரங்கம் வழங்க இருக்கின்றது. அந்த கௌரவத்தினை வழங்குவதற்காக மதிப்புக்குரிய திரு அகில் சாம்பசிவம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அகில் சாம்பசிவம் வாருங்கள். அதோடு ஸ்ரீமதி நிரோதினி பரராஜசிங்கம் ஆசிரியர் அவர்களையும் நாங்கள் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். மிக அற்புதமான ஒரு நடன ஆசிரியர் ஸ்ரீமதி நிரோதினி பரராஜசிங்கம் அவர்கள் பல வருட காலமாக கனேடிய தேசத்திலே பல நடன கலைஞர்களை அவர் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது அவருக்கான இந்த சான்றிதழை வழங்குவதற்கு திரு அகில் சாம்பசிவம் அவர்கள் இங்கே. தொடர்ந்து ஸ்வேதா பரராஜசிங்கம், தொடர்ந்து ஷாலினி மணிவண்ணன், Divisha Hawkins, Abirami Adiriyan, Divya Damodaran, Asha Thanodaran, Harini Pranavan. மிக்க நன்றி அகில் சாம்பசிவம் அவர்களே. ஆசிரியை நிரோதினி பரராஜசிங்கம் அவர்களுக்கும் நடன கலைஞர்கள் அற்புதமான அந்த நடனத்தை வழங்கிய எங்கள் மாணவிகளுக்கும் மிக்க நன்றி.